வாடி உட்காரு.
சீதா, உங்க அம்மா அப்பா எங்கடி?
அப்பா வேலைக்கு போயிருக்காரு, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. நானும் கூடவே போயிருக்க வேண்டியது. சரி, நீ வரியன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க எப்ப வராங்க?
இப்போ உடனே வந்துருவாங்க.
எல்லாம் அவசர அவசரமா நடக்கிற மாதிரி இல்ல.
அதனாலதான் சொல்றேன், நீ அவரை மறந்துருன்னு.
இங்கதான் நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் சீதா. நிச்சயதார்த்தம் ஆன கையோட அவசர அவசரமா தனி குடுத்தனம் வரானா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இந்த பிரிவு தான் எனக்கு கிடைச்ச முதல் சக்சஸ்.
முட்டாள்தனமா பேசாத. நீ நடந்துட்டு இருக்கிறதுலயும் காத்துட்டு இருக்கிறதுலயும் அர்த்தமே இல்ல.
இப்போ என் காத்திருத்தல் யாருக்கும் புரியாதுடி, பின்னாடிதான் புரியும்.
காத்துட்டு இருந்து மனசை காயப்படுத்திக்கிறத விட மறந்துறது பெட்டர் இல்லையா? காத்திருந்து ஏமாறுனா வேதனை தாண்டி அதிகமாகும்.
இல்ல, கிடைக்காதுன்னு முடிவு பண்ணி வேதனைப்படுறத விட நிச்சயம் கிடைக்கணும்னு நம்பிக்கை வச்சு காத்திருக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு.
பெரிய பீனிக்ஸ் பறவை நினைப்பா? முட்டாள்தனமா சூரியனை நோக்கி பறந்துட்டு பின்னாடி சூடுபட்டு விழ போறியா?
நீ பீனிக்ஸ் பறவையோட முட்டாள்தனத்தை பாக்குற, நான் அதோட முயற்சியை பாக்குறேன். அது சூரியனை அடையுதோ இல்லையோ, ஆனா அதுக்கான முயற்சிகள்ல கடைசி வரைக்கும் ஈடுபட்டு செத்து போயிடுது. அந்த முயற்சி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ருக்கு, அந்த கண்ணனுக்காகவே வாழ்ந்த மீரா மாதிரி ஆயிடாதடி.
இந்த ருக்குக்கு இந்த கண்ணை கண்டிப்பா கிடைப்பான்.
நீ என்ன சொன்னாலும் மாத்திக்க போறது இல்ல.
மாத்ததான் போறேன் கண்ணனை.
தலை எழுத்து. சரி, நான் என்ன செய்யணும்னு சொல்லு.
கொஞ்ச நாளைக்கு நீ எனக்கு இன்ஃபார்மரா இருக்கணும். அந்த வீட்ல என்ன நடக்குதுன்றத க்ளோஸா வாட்ச் பண்ணி எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணணும்.
இது ஒன்னும் பெரிய விஷயமே இல்ல, உனக்காக நான் இதை செய்யறேன். ஆனா இது எதுக்குன்னு எனக்கு புரியல.
இப்போ உனக்கு எதுவுமே புரியாது சீதா. ஆனா கொஞ்ச நாள் ஆனா எல்லாம் உனக்கே புரியும். இப்ப நான் சொன்னதை மட்டும் செய். ஆ, பால் காய்ச்சறதுக்கு உன்னை இன்வைட் பண்ணிருக்காங்கல்ல?
கூப்பிட்டுருக்காங்க.
ஏய், ஏதோ சத்தம் கேக்குது. அவங்க தான் வந்திருக்காங்க போல இருக்கு. போ போ, உடனே போய் அவங்க கூட ஒட்டிக்கோ போ.
உடனே போனா நல்லா இருக்காதுடி, ஒரு 10 நிமிஷம் போட்டும்.
ஒவ்வொரு நிமிஷமும் நான் எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்றது உனக்கு புரியவே மாட்டேங்குதுடி.
சரி சரி, வேதனைப்படாத, நான் போறேன்.
வாங்க.
வா பத்மஜா, வாங்கோ.
பரவாயில்ல பத்து, வீட்டை பெருசாக தான் பார்த்துருக்கான்.
நம்ம மாத்து மாட்டு பொண்ணுக்கு கண்ணை நல்ல வீடாதான் பாப்பான். நம்ம மாத்திலே இருங்கோன்னு சொன்னேன், இவாதான் கேக்கல. அதான் கண்ண மனசு போலவே விசாலமா பாத்திருக்கான்.
இங்க பாருப்பா, ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்ணா இன்னும் ஒரு வருஷம் தாக்கு பிடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் இங்கேயும் செட்டில் ஆயிடுவான், அப்படிதானே?
எது எப்படியோ நல்ல நேரம் போறதுக்குள்ள பாலை காய்ச்சிடணும்.
ராதிகா, நீ தான் அடுப்பு பத்த வைக்கணும். வா.
அம்மா
ஆ
உட்காருங்கோ.
பாலு சர்க்கரை எங்க இருக்கு?
வா.
ஹலோ, யார் ராஜீவா?
ஆமா சார்.
நான் கண்ணன் பேசுறேன்.
சொல்லுங்க.
வீட்டுக்கு கர்டன்லாம் சப்ளை பண்ணீங்க, பில்லு அனுப்பல.
அதுக்கு என்ன சார், மெதுவா வாங்கிட்டா போச்சு.
நோ நோ நோ, சாயங்காலத்துக்குள்ள பில் அனுப்பிச்சிருங்க, நான் பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
Okay, thank you sir.
சரி.
அண்ணா, வசந்த மாளிகை சிவாஜி மாதிரி ஃபீல் பண்ணாத, அப்புறம் படத்தில் வர சிவாஜி மாதிரி கஷ்டப்படுவேன்.
சும்மா ஷாம், கண்ணன் பார்த்த வீடு அழகா இருக்கட்டுமேன்னு அவன் நினைக்கிறான், அதை போய் கிண்டல் பண்ற.
பெருமாளே. எடுத்துண்டு வா.
இந்தாங்க.
இங்கேயும் அதானா? அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் தரணுமோ?
ஹாய்.
ஹாய்,
நான் சீதா, மாடி போர்ஷன்ல இருக்கேன்.
அப்படியா?
வாமா, பால் எடுத்துக்கோ.
Thank you.
இத பாரு ராதிகா, இந்த ஆத்துக்கு வந்துட்டோமேன்னு இருக்கப்படாது. பாதி நாள் நீ நம்ம ஆத்துல தான் இருக்கணும்.
ஆமா, மீதி நாள் அம்மா இங்கே இருப்பா.
பத்து, டைமா இருக்கு, புறப்படலாமா?
நீங்க புறப்படுங்க, நான் இன்னைக்கு ராதிகா கையால சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
நீ என்னடா?
நானும் வரேன்ப்பா.
சரி, நாங்க போயிட்டு கார் அனுப்புறோம்.
ம்,
வரேன்.
வாங்க.
வரேன். வரேம்மா.
ம்,
வரேம்மா. வரேன்டி.
அப்பா ஒரு நிமிஷம்.
நீ படிச்சுட்டு இருக்கியா?
ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ.
ராதிகா, ஃபோன் கனெக்ஷன் வர வரைக்கும் இதை வச்சுக்கோ.
எது ஃபோன் கனெக்ஷனா? உங்க கனெக்ஷன் விட்டு போயிடக்கூடாது, அடிக்கடி பேசணுன்றதுக்காக செல்போன் கனெக்ஷன். புரியறது.
ஏ மண்டு, சும்மா இருடா. அவன் நல்லது பண்ணா நோக்கு பிடிக்காதே.
ராதிகா, ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணு. என்னோட புது நம்பர் கூட இதில் ஃபீட் பண்ணியிருக்கேன்.
ம், சரி.
வரேம்மா.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஏய்,
உங்களோட கலகலப்பான ஃபேமிலி பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க ஃபேமிலியில் நாங்க 3 பேர் தான். நான், எங்க அப்பா, எங்க அம்மா. எங்க அப்பா கனரா பேங்க்ல ஒர்க் பண்றாரு. எங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு போர் அடிச்சதுன்னா அடிக்கடி உங்க வீட்டுக்கு வருவேன்.
ம்,
நீங்களும் வரணும். அப்புறம் இந்த மளிகை கடை, போஸ்ட் ஆஃபீஸ், இந்த மாதிரி எந்த டவுட்டா இருந்தாலும் என்ன நீங்க தாராளமா கேட்கலாம்.
சரி.
ஹேண்ட்செட் ரொம்ப அழகா இருக்கே. புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். நான் உங்களை போர் அடிக்க விரும்பல. நான் கிளம்புறேன்.
ம், சரிம்மா.
Bye aunty.
ம்.
பாய்.
பட பட படன்னு பேசுறா. பார்த்தா நல்ல பொண்ணாட்டம் தெரியறா. இருந்தாலும் ஜாக்கிரதையா இருங்கோ.
ஆமாமா, அது சரி, நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஷாம், காய்கறி வாங்கிட்டு வந்துடுறா.
சரிம்மா, நான் காய்கறி வாங்கிட்டு அப்படியே ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டு வந்துடுறேன்.
கொன்னுடுவேன்.
ஒரு சேஃப்டிக்கு சொன்னேம்மா.
போடா. என் மாட்டு பொண்ணு சமையல் உனக்கு கிண்டலா இருக்கா?
சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ, இதெல்லாம் எடுத்துட்டு போலாம் வாங்கோ.
சட்டு புட்டுன்னு வந்து சேரு.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி. ஹலோ,
ஆ, நான் தாண்டி பேசுறேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னா.
ருக்மணி என்ன பண்ணிட்டு இருக்கா? போன் அவகிட்ட கூட.
ருக்கு குளிச்சுட்டு இருக்காண்ணா.
குளிக்கிறாளா? மணி என்ன ஆச்சு, இப்பதான் குளியலா? சரி, அப்புறம் ஃபோன் பண்றேன்.
என்னடி பேரஞ்ச மாதிரி நிக்கிற?
பேய் தான் போன்ல.
யாரு மாப்பிள்ள தானே?
மாப்பிள்ளையே தான் ஃபோன் பண்ணி என்னடி எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு எதுவும் விசாரிக்காம கழுக்கு மூக்குல வெத்த மாதிரி ருக்கு எங்கன்னு கேக்குற. இவ வேற எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல.
ஐயோ, அவ ஃப்ரெண்டு சீதாவை பார்க்க போறேன்னு காலங்காத்தால எழுந்து போனா.
அவளுக்கு ஒன்னும் பேச முடியாம இவருக்கு ஒன்னும் அவரே தான். சொல்லுங்க அண்ணா.
என்னடி குளிச்சு முடிச்சிட்டாளா?
இன்னும் இல்லண்ணா.
எவ்வளவு நேரம்டி குளிப்பா? சீக்கிரம் வர சொல்லு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? சீதா ஆத்து நம்பரும் தெரியாது.
எதுக்குடி பயப்படுற? சீதா வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்ல வேண்டியதானே?
எப்படிம்மா சொல்லுவேன்? இவர் ஆத்து காம்பவுண்டி தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இவ ரெண்டு பேருக்கு இடையிலே மாட்டிண்டு நன்னா திண்டாடுறேன்.
சரி விடு, பாதி பூஜையில வந்திருக்க, போய் பூஜையை முடி. ருக்கு இப்ப வந்துருவா.
ஹலோ,
என்னடி வந்துட்டாளா?
அது அது வந்துன்னா மாடியில துணி உணர்த்த போனேன். அப்போ ருக்கு வெளியில கிளம்பிட்டா.
எங்கடி போனா? வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு தான் நான் ஹைதராபாத் போலன்னு சொன்னேன்.
குடு, நான் பேசுறேன். மாப்பிள, நான் லக்ஷ்மி பேசுறேன்.
என்ன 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 பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? பொண்ணை பாத்துக்க தெரியலையா? அம்மாவையும் பொண்ணையும் வந்து கவனிச்சுக்கிறேன்.
ருக்கு என்ன சின்ன குழந்தையா? போர் அடிக்கிறது, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுக்கு எதுக்கு இப்படி கோச்சிக்கிறேள்? அது மட்டும் இல்ல, அவ போனதுக்கு அலமேல் என்ன பண்ணுவா?
நான் அம்மாவும் பொண்ணும் சொன்னது உங்க ரெண்டு பேரையும் தான். இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுவேன். ருக்மணி அங்க இருக்கணும். இல்ல வேலை போனா போகுதுன்னு தூக்கி போட்டு நேரா அங்க வந்துருவேன். வந்தா உங்க ரெண்டு பேருக்கும் சங்கு தான்.
என்னம்மா பண்ற?
இப்ப என்ன பண்ணுவார் பாப்போம்.
ஐயோ, இதுக்கும் திட்டுவார்.
அடி போடி, ருக்கு வந்ததுக்கு அப்புறம் சரியா வச்சுக்கலாம். நீ போடி, போய் பூஜையை முடுறி, போடி.
எனக்கு நம்பிக்கை இல்லடி. கண்ண தன்னோட செல்லையே ராதிகா கொடுத்திருக்காரு.
நீ இல்லடி, என் பாட்டி, என் அம்மா, ஏன் கண்ணனே கூட எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு தான் சொன்னாரு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நடக்கும்னு. சீதா, நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமா?
ம், தாராளமா.
Thank you.
யாருக்கு பண்ண போற?
என் புருஷனுக்கு தான். ஹலோ, மிஸ்டர் கண்ணன் இருக்காரா?
இல்ல, நீங்க யார் பேசுறது?
நான் டி நகர்லேருந்து பேசுறேன். என் சிஸ்டரோட பர்த்டே, கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கு.
அவரு செல் நம்பர் மாறிடுச்சு.
ஓகே, புது செல் நம்பர் தர முடியுமா? கடைக்கு ட்ரை பண்ணேன், எங்கேஜ்டா இருக்கு.
நோட் பண்ணிக்கங்க.
ம்,
9884006031.
thank you ma'am, thank you.
Hello,
என்ன சார், எப்படி இருக்கீங்க?
யாருங்க பேசுறது?
நான் உங்க ஒய்ஃப் தான் பேசுறேன், ருக்கு. செல் நம்பரை மாத்திட்டா எங்களால கண்டுபிடிக்க முடியாதா?
இப்போ எதுக்காக ஃபோன் பண்ண?
பேசத்தான்.
என்ன விளையாடுறியா?
ஆமா சார், உங்க கூட விளையாடாம நான் வேற யார் கூட விளையாட போறேன்?
எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாதா?
நீங்க தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு உங்க செல்போன் நம்பரை மாத்தினா மாதிரி நாளைக்கே உங்களுக்கு நிச்சயமான பொண்ணையும் மாத்தத்தான் போறீங்க. என்னைக்குமே உங்களுக்கு பொண்டாட்டி நான் தான்.
முட்டாள் மாதிரி பேசாத, முதல்ல கட் பண்ணு.
போனை வேணா கட் பண்ணிடுறேன், ஆனா நம்ம புருஷன் பொண்டாட்டி உறவை கட் பண்ணவே முடியாது. பாய் புருஷா.
ஏன்டி இப்படி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ற?
உங்களுக்கெல்லாம் இப்ப அப்படி தாண்டி புரியும். என்னைக்காவது ஒரு நாள் நான் நினைச்சதை சாதிப்பேன். அப்பதான் உங்களுக்கெல்லாம் என்னை பத்தி தெரியும். எனிவே, எனக்காக ஸ்பை வேலை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நான் கிளம்பட்டுமா?
ம், Bye.
ம், thank you. Bye D. Hello
இவ்வளவு நேரம் போன் எங்கேஜாவே இருந்தது. யார் கூட பேசிட்டு இருந்த சொல்லு. நான் இல்லைன்னதும் குளிர் விட்டு போயிடுதா? வீட்டில் தான் இருந்தியா இல்ல ஊர் சுத்த போனியா? உங்க அம்மா எங்க போனா? நான் கேட்டுட்டே இருக்கேன், வாயை திறந்து பதில் சொல்லேண்டி சனியனே.
நான் ருக்கு இல்ல, நான் அலமு பேசுறேன்.
அலமேலுவா? முதல்ல ருக்குன்னா போன் எடுத்தா?
இல்லையே, நான் தான் எடுத்தேன்.
ருக்கு குரல் மாதிரினா இருந்தது.
உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கா?
ஏன் கேக்குற?
இல்ல, ஜலதோஷம் பிடிச்சிருந்தா காதை அடிச்சுக்கும் வா.
என்ன சொன்ன?
இல்ல, நேக்கு பிடிச்சிருக்கு, அதான் கேட்டேன்.
என்ன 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 செவிடுன்னு நினைச்சியா? அம்மா உன் பொண்ணு சேர்ந்துட்டு கிண்டல் பண்றீங்களா? அவ எங்கடி ருக்கு?
இதோ பக்கத்துல தான் இருக்கா, பேசுங்கோ.
ஹலோ.
ஏ ருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் பண்ணியிருந்தேனே, என்ன பண்ணிட்டு இருந்த சொல்லு? என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆ ஆ குளிச்சுட்டு இருந்தேன்ப்பா, குளிச்சுட்டு இருந்தேன்.
இதை சொல்றதுக்கு எவ்வளவு நேரமா? இதுக்கு முன்னாடி போன் பண்ணேனே, அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த?
படிச்சுட்டு இருந்தேன்ப்பா, படிச்சுட்டு இருந்தேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தில்லு முள்ளு பண்றா? உண்மையை சொல்லு, அந்த கண்ணனை தானே பார்க்க போயிருந்த?
ஐயோ இல்லப்பா, ஏன்பா அப்படி நம்பாம பேசுறேன்? நான் வெளியில எங்கேயும் போலப்பா.
ரொம்ப சலிச்சுக்கிறியோ? உன்னை பெத்ததுக்கு நான் தாண்டி சலிச்சுக்கணும். நான் இங்க வெளியூர்ல உட்காந்துட்டு வயத்துல நெருப்ப கட்டின்ற மாதிரி கிடந்து அல்லாடுறேன்.
ஏன்பா என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா?
இல்ல, இந்த வாரம் நான் வரத்துக்கு இன்னும் 4-5 நாள் ஆகும். அப்பந்தான் ஊர்ல இல்லையே, நாம எப்படி வேணா இருக்கலாம்னு நினைச்சுட்டு வெளியில கிளியில போன தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. நான் போன் பண்ணச்ச வீட்டுல இருக்கணும், புரியுறதா? போனவை.
ச்சே, இவர் ஏமா இப்படி இருக்கார்? நானும் மனுஷன் தானே, நேக்குன்னு உணர்ச்சிகள் இல்ல. இவர் நில்லுன்னா நிக்கணும், உட்கார்னா உட்காரணும். நான் என்ன ஜடமா? இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னு வை,
என்னடி பண்ணுவ?
ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எங்கேயாவது கண்காணாம ஓடி போயிடுவேன்.
என்னடி உன் பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு.
பின்ன என்னம்மா, தொட்டதுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு கேள்வி. இப்படி நடந்தா நான் என்னதான் பண்றது?
இத பாருடி, அவர்கிட்ட இருந்து காப்பாத்தி நோக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்காத. வெளியூர்ல இருந்து வந்து அவர் வீணா டென்ஷன் ஆக வேண்டான்னு தான் இப்படி நடந்துட்ட.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, சீதாத்துல காலங்காத்தால நோக்கு என்ன வேலை?
ஓ, அவர் கூட நீயும் சேர்ந்துட்டியா?
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
என்னடி அலமேலு இது? பாவம் குழந்தை, கோர்ட்ல நிறுத்தி விசாரணை பண்ற மாதிரி கேள்வி கேட்டுன்னு இருக்க.
கோர்ட்ல கூட பாட்டி தப்பு பண்ணவாலதான் விசாரணை பண்ணுவா. ஆனா இங்க தப்பு பண்ணவாலாம் ஒன்னா சேர்ந்துட்டு என்ன விசாரணை பண்றா?
இத பாருடி, நாங்க நடக்கிறது சரியோ தப்போ, முதல்ல பெத்தவ பேச்ச கேட்டு அடக்க ஒடுக்கமா நடந்துக்க கத்துக்கோ. அதை விட்டுட்டு ஏருக்கு மாறா நடந்துட்டு இருந்த நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்ன மனுஷியாவா இருக்க?
என்னடி சொன்ன? என்னையே ஏத்து பேசுறியா நீ?
ஏண்டி உனக்கு இப்படி விதிச்சிருக்கு? நிஜமாவே உனக்கு இது நரகம் தாண்டிம்மா. உங்க அப்பா தான் இப்படி இருக்காருன்னா உங்க அம்மா அதுக்கு மேல என்ன இருக்கா? பகவானே, நான் என்ன பண்ண போறேன்? இந்த குழந்தை இப்படி தினம் தினம் அடியும் திட்டுமா வாங்கிட்டு இருக்கேன்.
நீ ஏன் பாட்டி அழற? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அடி திட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நீ வேணா பாரு, நான் நினைச்சதெல்லாம் கண்டிப்பா நடக்கத்தான் போறது. நான் இந்த நரகத்துல இருந்து வெளியே போய் கண்ணன் கூட சேர்ந்து வாழத்தான் போறேன்.
வாடிம்மா வா.